கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் பகுதி 2. வந்தவனை தசரதன் தன் தோள்கள் ஆறத் தழுவிக்கொண்டான். அத்தழுவலில் புதிய பொருள் இருந்தது போல காணப்பட்டது. அத்தோள்கள் திண்மை உடையனவா என்ற உண்மையை காண எடுத்துக்கொண்ட முயற்சி போல் இருந்தது. நிலமகள் தன்னை சுமக்க வலிமை மிக்க தோள்களை நாடுகிறாள். முதியவன் நான் ஆட்சி சுமையால் தளர்ந்து வாடுகிறேன். வளர்ந்துவிட்ட நீ வந்து முட்டு கொடுக்க வேண்டும். நொண்டி குதிரை எத்தனை நாளைக்கு வண்டியை இழுக்கும்? அது சண்டித்தனம் செய்வதற்கு முன் முண்டி அடித்து நீ வந்து குடை சாயாமல் தாங்க வேண்டும். மகனை பெறுவது எதற்காக? மலர்கள் பூக்கும் செடிகளை வளர்ப்பது போன்றது அன்று. தாங்கும் சக்தி அவனுக்கு உண்டு என்பதால் சுமை தாங்கி மகன் என்று கூறுவர். மக்களை பெற்றவர் மகராசர் என்கிறார்கள். ஏன்? அவர்கள் ஆட்சியை தாங்க வந்து நிற்பதால். பெற்றவர்க்கு பெருங்கடமை செய்த பெருந்தகைகள் உன் முன்னோர். பகீரதன் கதை உனக்கு தெரியாதா? செத்து வடிந்தவரின் சாம்பலுக்கு நித்திய பதவி தர கங்கையை வரவழைத்தான். அவன் அரிய முயற்சியை அகில உலகம் பாராட்டுகிறது. செல்வம் என்றால் உலகப் பொருட்கள் அல்ல, அவை நிலையாது, கைமாறும். மக்கட் செல்வம் தான் மதிப்புமிக்க செல்வம். அது மட்டுமன்று, யார் பெருமகிழ்விற்கும் மதிப்பிற்கும் உடையவர் தெரியுமா? பதவியில் உயர்ந்தவன் இந்திரன். சுகபோகங்களை அனுபவிப்பதில் அவன் தொடர்ந்து இன்பம் அடைகிறான் என்று கருதுகிறார்கள். மோன நிலையில் இருந்து தவம் செய்யும் ஞானிகள் பேரின்ப நிலை அடைகிறார்கள் என்று பேசலாம். அது முழு உண்மை அன்று. நன்மக்களை பெற்றவர்களே நானிலத்தில் நன்மதிப்பு பெறுகின்றனர். உன்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருப்பவன் நான். தோள் மேல் சுமந்து உன்னை தூக்கி வைத்து மகிழ்ந்திருக்கிறேன். கல்வியும் படைப்பயிற்சியும் தந்து உன்னை மாவீரன் ஆக்கினேன். சான்றோர் என்று உலகம் உன்னை புகழ்கிறது. நாட்டு மக்கள் உன்னை நேசிக்கின்றனர். மணக்கோலத்தில் கண்ட நான் அரசு கோலத்தில் உன்னை காண விளைகின்றேன். நான் காலை பருவத்தையும் கடக்கவில்லை. நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நீ தள்ளி போட நினைக்கலாம். உன் சுதந்திரம் பறிபோகின்றது என்று நீ நினைக்கலாம். சுமைமிக்க பொறுப்புகளை ஏற்பதால் சுவைமிக்க வாழ்வு நீ இழக்க நேரிடலாம் என்றும் என் வேண்டுகோளை மறுக்கலாம். உன் விருப்பு வெறுப்புகளும் தடுக்கலாம். நாடு உன்னை நாடுகிறது என்றான். மன்னன் உரைத்த உரைகள் அவனுக்கு உவகையை ஊட்டவில்லை. அதே சமயத்தில் பொறுப்பு சேர்கிறதே என்று சோர்வும் காட்டவில்லை. சுகதுக்கங்களை சமமாக பார்க்கின்ற மனநிலை அவன் தகவாக இருந்தது. இடுக்கண் அது என்று அவன் நடுக்கம் கொள்ளவில்லை. வடுக்கள் மிக்கது என்று அதனை விடுவதாகவும் இல்லை. பதவி என்பது பிறர்க்கு உதவி செய்வதற்கு அமையும் வாய்ப்பே தவிர அதை வைத்து கோடிகள் குவித்து கேடுகளை வளர்ப்பதற்கு அன்று. அரச பதவி என்பது மக்களுக்கு தொண்டு செய்யும் அரிய வாய்ப்பு. மாந்தர் வாழ தலைமை ஏற்க ஒருவருக்கு ஏற்படும் நிலைமை. அரசன் என்பதால் உலகம் புகழ் மாலை சூட்டுகிறது. அதற்காக அவன் தலை சாய்க்கவில்லை. தந்தையிட்ட கடமை, அதை தள்ளக்கூடாது என்பதால் ஏற்க ஒப்புக்கொண்டான். முடிசூட்டு விழாவும் முடிவு செய்யப்பட்டது. அவ்விழா நடத்துவதற்கு முன் உலக மன்னருக்கு ஓலை அனுப்பி அழைப்பு விடுத்தான். அவன் பெருநில மன்னன். மற்றைய குறுநில மன்னர்களை அழைத்து அவர்தம் கருத்தை கேட்டான். மகன் என்ற பாசத்தால் நான் மற்றைய நலன்களை கருதாமல் அவசரப்பட்டு எடுத்த முடிவாக இருக்கலாம். அது தவறாகவும் அமையலாம். உங்கள் கருத்தை அறிவித்தால் அது பொருத்தமாயிருக்கும். இதை நிறுத்திக் கொள்ள காத்திருக்கின்றேன் என்றான். அவர்கள் ராமனை பற்றி கொண்டிருந்த கருத்துக்களை வரிசைப்படுத்தி உரைத்தனர். தானம், தர்மம், ஒழுக்கம், ஞானம், நல்லவரை போற்றும் நயம், தீயவரை ஒறுக்கும் தூய்மை, பகைவரை அழிக்கும் தகைமை, இவையெல்லாம் ராமனிடம் நிரம்ப உள்ளன. ஊர் பொதுக்கிணறு பலருக்கும் பயன்படுகின்றது. பயனுள்ள மரம் பழுத்தால் நயமுள்ளதாக பலருக்கும் பழங்கள் தருகின்றன. வானத்து மழை பயிர்களை பசுமையாக்குகிறது. கழனிகளில் நதி புனல் பெருகி பாய்ந்து நாட்டை வளப்படுத்துகிறது. இவற்றையெல்லாம் யாராலும் தடுத்து நிறுத்த முடிவதில்லை. மக்கள் ராமனை எல்லா வகையிலும் நேசிக்கின்றனர். அவனும் அவர்களிடம் அன்பும் பரிவும் காட்டுகிறான். அதனால் அவனே தக்கவன் என்று ஒருமித்த கருத்தை உரைத்தனர். தான் எடுத்த முடிவு ஏற்றமுடையது என்பதால் தசரதன் மகிழ்வு கொண்டான். இவன் என் மகன் என்பதை விட உங்கள் ஏற்பு மகன் என்பதில் பெருமைப்படுகிறேன். இவன் உலக குடிமகன் என்று கூறி பெருமிதம் கொண்டான். நாள் குறிக்க கோள்கள் அறிந்த கணக்கரை அரசன் கூட்டினான். இச்செய்தி சூறைக்காற்று போல நகர் முழுவதும் பரவியது. ராமன்பால் அன்பு கொண்ட அணங்கு அணைய நங்கையர் கோசலைப்பால் தலை தெறிக்க ஓடினர். மன்னன் உன் மகனுக்கு மணிமுடி சூட்டுகிறான் என்று மனமகிழ்ந்து உரைத்தனர். தென்றலின் சுகத்தை அச்சொற்கள் தேடித் தந்தன. அதே சமயத்தில் வாடையின் சூடும் அவளை சுட்டது. வடவை கனல் அவளை தீண்டியது. தசரதன் ஆட்சியை விட்டு நீங்குகிறான் என்பதால். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குரட்பாவுக்கு அவள் விளக்கமாக மாறினாள். தன் மகன் மூத்தவன், அறிவு முதிர்ந்தவன், பொறுப்பு ஏற்கத்தக்கவன் என்பதால் தேர்வு சரி எனப்பட்டது. இவற்றோடு நால்வரும் ராமனை பெற்றதால் அவள் பேருவகை அடைந்தாள். தனக்கு நெருக்கமான சுமித்திரையை அழைத்து கொண்டு நாரணன் கோயிலை நன்னி பூசைகளும் வழிபாடும் செய்தாள். அடுத்த நாளே முடிசூடும் நாள் என கணித்து உரைத்தனர். தசரதன் வசிட்டரிடம் முடிசூட்டுவதற்கு முன் ராமனை சந்தித்து நல்லுரைகள் நல்க வேண்டினார். ஆட்சிக்கு வரும் இளவரசனுக்கு நலமிக்க வாசகங்களை வடித்து தந்தார். பட்டம் தாங்கும் விழாவுக்கு முன் பார்வேந்தன் அறிய வேண்டியவை இவை என எடுத்து ஓதினார்.
நாட்டுக்கு கேடு விளைவிப்பது உட்பகையும் வெளித்தாக்குதலும் ஆகும். பகை இல்லாவிட்டால் போர் இல்லை, போர் இல்லை எனில் அழிவு இல்லை. அமைதி நிலவினால்தான் மக்கள் ஆக்கப்பணிகளில் ஊக்கம் காட்டுவர். செல்வம் செழிக்கும், அறங்கள் தழைக்கும். நாட்டு ஆட்சிக்கு பொருள் வருவாய் தேவை. தேவைக்கு மேல் மக்களிடமிருந்து வரித்தொகை பெறக்கூடாது. ஈட்டும் பொருளை நாட்டு வளர்ச்சி பணிகளுக்கே செலவிட வேண்டும். சொந்த சுகங்களுக்கு அவற்றை பயன்படுத்தக்கூடாது. நீதித்துறையில் அரசன் இரு தரப்பினரையும் விசாரித்து நடுவு நிலை பெறலாமல் நீதி வழங்க வேண்டும். கொடியவரை ஒறுப்பது களைகளை நீக்குவதற்கு நிகராகும். அப்பொழுதே ஏனைய மக்கள் அச்சமின்றி வாழ முடியும். அரசன் மிக்க ஆற்றல் உடையவனாயினும் போற்றத்தகு நல்ல அமைச்சரை கேட்டு செயலாற்ற வேண்டும். முதிர்வு உடைய அறிஞரை கலக்காமல் அதிர்வு தரும் செயல்களை மேற்கொள்ளக்கூடாது. மன்னன் உயிர்த்தே மலர்த்தலை உலகம். அவர்களை நல்வழி இயக்குவதற்கு மன்னன் வழிகாட்டியாய் இருக்க வேண்டும். மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி. அறவாழ்வும் அருள் நெஞ்சும் அவனுக்கின்றியமையாதன. இன்சொல், ஈகை, எண்ணி செயற்படும் திறன், முயற்சி, தூய்மை, விழுமியது நினைத்தல் இவற்றை மேற்கொள்ள வேண்டும். நீதியும் நேர்மையும் உன்னிடம் இயல்பாக உள்ளன. அவற்றோடு பரிவும் பாடு அறிந்து ஒழுகும் பண்பும் இருத்தல் வேண்டும். நாட்டு மக்களை மதிக்க வேண்டும். அற ஒழுக்கம் தவறாத அந்தணர், தவ ஒழுக்கத்தில் தலை சிறந்த முனிவர் இவர்களை மதித்து இவர்பால் பணிவு காட்ட வேண்டும். உழுவார் உலகத்துக்கு அச்சாணி போன்றவர். அவர்கள் கை மடங்கிவிட்டால் தவசிகளும் பட்டினிதான். சுழன்றும் ஏற்பின்னது உலகம். சோம்பி திரியாமல் சுறுசுறுப்பாய் தொழில் செய்யும் ஏனைய தொழிலாளிகள் இவர்களை மதித்து இவர்கள் தேவைகளை கேட்டு திட்டங்கள் இயற்றி செயல்படுத்த வேண்டும். சோம்பலையும் மறதியையும் விட்டு ஒழிக்க வேண்டும் என்று வசிட்டர் ஒரு ஆத்திச்சூடியை அறிவித்தார். மேலும் இளைஞர் தவறும் இடங்கள் சில உள்ளன. மங்கையரின் அழகு மயக்கம் தருவதாகும். அவர்கள் அங்கைகளை தொட்டுவிட்டோம் என்பதால் அவர்கள் மயக்கிய அறிவுரைகளை கேட்டு பாதை தவறக்கூடாது. கட்டிய மனைவியாயினும் அவளிடம் ஒட்டி உறவு கொண்டு விட்டதால் ஆட்சியில் அவள் தூண்டும் தவறான செயல்களை செய்யக்கூடாது. ஆடல் அழகியர் கூடலில் நாட்டின் கடமையை மறந்து ஆட்சியை இழந்தவர் பலர். காம களியாட்டம் வேண்டி அமைச்சரிடம் ஆட்சியை தந்து ஒதுங்கிவிட்டவர் நாமமில்லாமல் மறைந்தது உண்டு. அரச வாழ்வு சுகபோக வாழ்வு அன்று, மக்களை சுகப்படுத்த எடுத்துக்கொள்ளும் சூளுரை. விருப்பு வெறுப்பு காட்டாமல் பொறுப்பாய் ஆட்சியை நடத்த வேண்டும். கண்ணோட்டம் கண்ணுக்கு அழகு தரும். அது பெண் நாட்டத்தில் முடியக்கூடாது. கலைகளை வளர்ப்பது வேறு, அவற்றை விலை பேசுவது வேறு. புலவர், கலைஞர் இவர்களை மதித்து பாராட்டி பரிசுகள் தந்து கலைகளை ஊக்குவிக்க வேண்டும். இவ்வறிவுரைகளை ஒரு சடங்காக மட்டும் இல்லாமல் தேவைக்காகவும் அவர் ராமனுக்கு எடுத்து கூறினார். வசிஷ்டர் கூறிய அறிவுரைகளை செவிமடுத்து புவியாள்வது பொறுப்பு மிக்கது என்று எடுத்துக்கொண்டான். அன்னை கோசலை தெய்வத்தை வழிபட்டது போல இவனும் உலகுக்கு எல்லாம் ஒரு தலைவன் உளன் என்பதை உணர்த்துபவனாகி தெய்வ வழிபாடு செய்தான். விழாவுக்கு முன்னால் புண்ணிய புதுப்புனல் கொண்டு வந்து அப்புனிதனை நீராட்டினர். நன்மைகள் அவனை வந்து அடைய சடங்குகளை செய்தனர். வெள்ளை நிற புல்லில் கள்ளமில்லாத கார்வண்ணனை அமர வைத்தனர். அப்புள்ளிற்கு தர்ப்பை புல் என்று பெயரிட்டனர். மணநாளுக்கு முந்தைய தினம் வழக்கமாக ஏற்றும் சடங்குகளை செய்தனர். ஒரே நாளில் விறுவிறுப்பான நிகழ்ச்சிகள் பரபரப்பாய் நடந்து முடிந்தன. அடுத்த நாள் நடக்க இருக்கும் முடிசூட்டு விழாவை பற்றிய செய்திகள் ரெக்கைகள் கொண்டு பறந்தன. நாடறிய செய்தனர். அயோத்தி மாநகர் இந்திரன் பொன்னகர் என பொலிவு பெற்றது. திக்கெட்டும் செய்தி பரவியது. திசைகள் எட்டிலும் இருந்து மக்களும் மன்னரும் வந்து குழுமினர். வள்ளுவன் என்னும் செய்தி பரப்புவோன் யானை மீது ஏறி ஊரறிய செய்தான். ராமன் நாளையே முடிசூடுகிறான் என்ற செய்தியை பரப்பினான். மக்கள் களிப்பில் மூழ்கினர். வாழை மரங்கள் இடம்பெயர்ந்தன. கமுக மரங்கள் அழகு செய்தன. முத்து மாலைகள் ஒளி வீசின. பொற்குடங்கள் பொலிவு ஊட்டின. ஊரே உவகையில் ஆழ்ந்தது. மலர்ந்த பூக்களை காண முடிந்ததே அன்றி குவிந்த மலர் ஒன்று கூட இல்லை. ஒரே ஒரு ஜீவன் மட்டும் புழுக்கத்தால் மனமழுங்கிக் கொண்டது. அவள் முதுகு கூனி குறுகி இருந்தது. அந்த ஊனம் அவள் மனத்திலும் ஏற்பட்டது. மணிமுடி என்றதும் யாருக்கு என்று வினாவை எழுப்பினாள். ராமனுக்கு, அவன் இந்நாட்டு கோமகன் என்றனர். முண்டை வில்லால் ராமன் சிறுவயதில் தன் முதுகை குறிப்பார்த்து அடித்த பண்டைய நிகழ்ச்சி ஒன்று அவள் நினைவிற்கு வந்தது. கிறுக்கனுக்கா இந்த தருக்கு மிக்க வாழ்க்கை என்று அழுக்காறு கொண்டாள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.